எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் வந்து ஒரு சாப்பாடு செஞ்சு காட்ட போகிறேன். இப்போ வந்து என்ன செய்கிறேன் தெரியுமா? கஜு வறுக்கிறேன். கஜுவை வந்து பச்சையாக போடுறோம் பார்க்க, இப்படி வறுத்தா அந்த வாசம் போட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதை வறுத்து வைக்கிறேன். அது அடுத்தது வந்து இந்த எள்ளு, இது வந்து ஒரு கருப்பு எள்ளு. இந்த மிக்ரோஸ், இந்த அல்டர்னத்துரா அந்த கடையில் வந்து வாங்கலாம். இது வந்து சாடியான ஒரு கசப்பு தன்மை இருக்கும், ஆனால் உடம்புக்கு நல்ல சத்தானது. ஒரு 4 நிமிஷம் கணக்கான தணலில் விட்டு வடிவாக வறுத்தெடுக்கணும். அந்த எள்ளு உங்களுக்கு விருப்பம் இல்லாட்டி இது மிக்ரோஸில் வந்து இந்த எள்ளு வாங்கலாம். இந்த எள்ளு வாங்கி நீங்கள் இதுலேயும் செய்யலாம். இது கசப்பு தன்மை இல்லை. நான் எள்ளு பெல்லாம் அதில் தான் செய்கிறேன் நான். இப்போ எள்ளு வறுத்து வச்சாச்சு. இப்போ கருப்பு சீனி போட போகிறேன். சரியா? கஜுவும் வறுத்து வச்சாச்சு. இப்போ கருப்பு சீனியும் போட்டு, என்னடா இந்த கிரைண்டர், இது ஒரு கிரைண்டர் சரியா, இது பழம் அடிக்கிற கிரைண்டரில் இவ என்ன அடிக்க போகிறான்னு நீங்கள் யோசிப்பீங்க. நாங்கள் வெளிநாட்டுக்கு வந்து ஒரு ரைஸ் குக்கர்லேயே எல்லாத்தையும் ஒண்டா போட்டு சமைச்சு சாப்பிட்ட ஆக்கள். நாங்கள் எதுலேயும் எல்லாம் செய்ய பழகி இருக்கிறோம் வெளிநாட்டுக்கு வந்து, தெரியுமோ? அப்போ இப்போ இந்த கஜுவையும் அதுக்குள்ளே போட்டு இந்த எள்ளையும் போட்டு நான் ரெண்டாக பிரித்து அடிக்க போகிறேன்டா. ஒரே தரத்தில் செய்யலாது. இப்போ அரைவாசி போட்டு அடிக்கிறேன். இங்கே பாருங்கோ, இந்த கிரைண்டரில் இப்படி அடிக்கிறேன்னு அடித்தா அது அப்படியே நல்ல வடிவாக இதாக வந்துட்டுது. இப்போ எல்லாத்தையும் கலக்கி போட்டு பாருங்கோ, அடித்தா சரி. இது வந்து எல்லாம் சேர்த்து இந்த கஜு சேர்ந்து அடிக்கிறபடியாக அந்த மா வந்து கொஞ்சம் அந்த கையில் இருக்கு பிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதை வந்து பாருங்கோ, உருத்தி போட்டு இப்படி பிடிக்க அந்த சக்கு சக்குன்னு பிடிபடும். இப்போ எள்ளு பாண்டா நல்ல எண்ணெய் வந்து இறுக்கமாக வரும். இது பிடிச்ச அந்த உருண்டை அப்படியே இருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கோ, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எங்களோட பருத்தித்துறையில் எங்களோட ஊரில் வந்து எள்ளுமாண்டு வேறு மாதிரியெல்லாம் செய்கிறவியல். இது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். கடித்து சாப்பிட்டு பார்ப்போம். நல்ல டேஸ்ட். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கோ. நேரம் கிடைச்சா, இல்லை நேரம் என்னத்தை கிடைக்கிறது, நேரத்தை நாங்கள்லாம் உருவாக்கணும். வீடியோ பார்த்த எல்லாருக்கும் மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.